வணக்கம் மக்களே, ஒரு வாரம் ஆச்சு. இன்றைக்கி நம்ம என்னென்ன ராசி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரிஷபமும் துலாமும் பார்க்க போகிறோம். இது ரெண்டையும் எதுக்கு ஒன்று சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னா, இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் தான், நம்ம சுக்கிரன். அவரை பற்றி நம்ம பார்த்துட்டு இப்போ ரெண்டு ராசிக்கும் உள்ள பொதுவான குணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ராசியும் எப்படி வேறுபடுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபம் துலாம் ரெண்டுத்துக்கும் பொதுவான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னை வந்து அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே நினைப்பாங்க. ரெண்டு பேருமே சாப்பாட்டு பிரியர். ரெண்டு பேரும் மேக்கப் பண்ணுறதுல ரெண்டு பேரையும் அடிச்சுக்கவே முடியாது. வேறு எந்த ராசியும் இவங்கக்கிட்ட நிற்க முடியாது. ரெண்டு பேருமே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாக அந்த ரெண்டு ராசிலையும் இருக்கிறவங்க கொஞ்சம் உடல் பருமனோட தான் இருப்பாங்க, கொஞ்சம் சோம்பேறியாக கூட இருப்பாங்க. ஆனால் ரிஷபம் தான் ரொம்ப எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் துலாம் அப்படி தூங்கிக்கிட்டு இருக்காது. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் இந்த கேட்டகரியில் எல்லோரும் ஒன்றா தான் வருவாங்க. இவங்கக்கிட்ட இல்லை பொதுவான அந்த குணத்தை பார்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எப்படி இதுலேருந்து வேறுபடுறாங்கன்னு பார்ப்போம். ரிஷபம் ரிஷபத்தில் தான் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உச்சம். அதனால் இவங்க எடுக்கிற முடிவில் ஒரு நாள் இவங்க பின்வாங்கவே மாட்டாங்க. அந்த முடிவில் தீர்க்கமாக அதிலே நிற்பாங்க. இதனால் என்ன ஆகும்னா ரொம்ப பிடிவாதக்காரி அந்த மாதிரி எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு சாதாரண சின்ன விஷயம்னாலும் ஒரு ட்ரெஸ் எடுக்காங்க அப்படின்னா அந்த கலர் வேணும்னா இந்த கலர் தான், வேறு கலரே மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. கொஞ்சம் போல் ரசம் சோறு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு தூக்கம் போடுவாங்க பாருங்க. அது எந்த இடம்லாம் கிடையாது, அப்படியே சாஞ்சு தூங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுப்பவே முடியாது. யார் எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மெத்தை தாங்க, அப்படியே சௌகரியமாக அப்படியே படுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சொர்க்கம்தான் அவங்களுக்குலாம். இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையிலேருந்து ஒரு நாளும் பின்வாங்க மாட்டாங்க. அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் விடுவாங்க. ஆனால் அந்த செய்கிற வேலையில் ஸ்லோவாக செய்வாங்க, மெல்ல செஞ்சிட்ருப்பாங்க. எவ்வளோ தான் நம்ம போய் அவங்கள போய் காயப்படுத்திகிட்டே இருந்தாலும் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வெடித்து வெளியில் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அவங்கள கண்ட்ரோல் பண்ணது ரொம்ப கஷ்டம். இப்போ துலாம் பார்க்கலாமா? துலாமில் தான் சனி உச்சம், சரிங்களா? சனி உச்சமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்களாம், எல்லாத்துலேயும் ஒரு பயம், இதை பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும், தயக்கம் இருக்கும். எல்லார்ட்டையும் பேசுகிறதுக்கு பயப்படுவாங்க, எல்லார்கிட்டையும் சமநிலையாக இருக்கணும்னு நினைப்பாங்க, சண்டையெல்லாம் யாரு கூடயும் போடக்கூடாதுன்னு நினைப்பாங்க, எல்லாரும் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க, எல்லார்கிட்டையும் இவங்களும் நேர்மையாக இருப்பாங்க. கொஞ்சம் பயந்த சுபாவமாக தான் இருப்பாங்க இவங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இப்போ இந்த ரெண்டு ராசியும் பேசிக்கிட்டால் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ரிஷபம் வந்து ஒரு ஒரு கலரில் ஒரு ஷர்ட் போட்டு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். துலாம் வந்துட்டு அதுகிட்ட போய் சொல்லுது, ஏய் உன் ஷர்ட் இன்னைக்கு சூப்பராக இருக்குடா, ஆனால் இது வந்து கொஞ்சம் லைட் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு துலாம் போய் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபம் சொல்லும், எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு, நான் இதைத்தான் போடுவேன் அப்படிங்க. நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது, கொஞ்சம் பொலைட்டாக பேசியிருக்கலாமே அப்படின்னு துலாம் சொல்லும்.
ரிஷபம் சொல்லும், என் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன் இதுதான் அப்படிங்கும்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க sbo. வீட்டில் இருந்து வேலை செய்யலாம் அப்படின்ட்டு யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அது மூலியமாக போய் நீங்கள் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் இதோட நல்ல வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.